வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் ஸ்டடீஸ், அதாவது வந்து எப்படி படிக்கிறது, வரி வரியாக ஒரு பாடத்தை எப்படி படிக்கிறது அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சீரீஸில் நம்ம வந்து சமச்சீர் கல்வியுடைய 9th standard 9ஆம் வகுப்புடைய தமிழ் வழியில் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒரு பாடத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு சயின்ஸ் பார்த்தோம், அறிவியல் பார்த்தோம், அப்புறம் ஹிஸ்ட்ரி பார்த்தோம், அப்புறம் ஜியாகிரஃபி பார்த்தோம், அதுக்கப்புறம் சிவிக்ஸ் பார்த்தோம். இப்போ வந்து இந்த எபிசோடில் நம்ம வந்து Economics பார்க்க போகிறோம். Economics வந்து இட்ஸ் ஒரு ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்லேயும் ஒரு ஆர்ட்ஸும் சயின்ஸும் சேர்ந்த ஒரு சப்ஜெக்ட் Economics, சரிங்களா? அதனால் நிறைய பேருக்கு வந்து எக்கனாமிக்ஸ்னால் டோட்டலாக ஆர்ட்ஸ் அப்படிங்கன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது, ரெண்டும் சேர்ந்து மிக்ஸான ஒரு விஷயம். அதனால் கான்செப்ட் கொஞ்சம் சில இடத்துல பிடிபடணும், மனசில் ஆகணும் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து சம் டெஃபினேஷன்ஸ் புரியணும். அந்த பேசிக்கான ஒரு Economics புரிஞ்சிருச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது பேசிக்கான ஒரு தத்துவம் Economics பொறுத்தளவுக்கு. பட் நம்ம இங்கே வந்து ஒரு நம்ம வந்து வரி வரியாக கேள்வியை பார்க்க முடியாது. சில விஷயங்களை கான்செப்டை பார்ப்போம், சில விஷயம் நம்ம சொல்லுவோம். அந்த பேசிஸில் நம்ம ஆரம்பிப்போம். இப்போ வந்து மெயினாக நம்ம இங்கே இதில் பார்க்க போகிறது எப்படின்னா பொருளாதார மேம்பாடு. இந்த பொருளாதார மேம்பாட்டில் பார்த்தீங்கன்னா see this, பொருளாதார மேம்பாடு என்பது பொருளாதாரத்தின் அனைத்து துறைகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை புதிய தொழில் நுட்பங்களோடு முறையோடு ஏற்றுக்கொள்வதாகும். ஸோ அப்போ பொருளாதார மேம்பாடு என்பது பொருளாதாரத்தின் அனைத்து துறைகளின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை புதிய தொழில்நுட்பங்களோடு முறையோடு ஏற்றுக்கொள்ளுதல். இதுதான் டெஃபினேஷன். சரி, அப்போ இந்த பொருளாதார மேம்பாடு என்னது, எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்? மக்களின் வாழ்க்கை தரத்தையும் நிலையான நாட்டின் வளர்ச்சியையும், கன்சிஸ்டன்ட் ஆர் என்ன சொல்றது, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், சரிங்களா? ஸோ மக்களுடைய வாழ்க்கை தரத்தை improve the standard of living, ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான், ரைட்டா? ஸோ இது ஒரு கேள்வி, இது ஒரு கேள்வி. இப்போ என்னென்ன குறியீடுகள் பயன்படுது அப்படின்னா பொருளாதார மேம்பாட்டிற்கான குறியீடுகள்: நிகர நாட்டு உற்பத்தி, that is net national product, தனி நபர் வருமானம், தனி நபர் வருமானம், per capita income, PCI, per capita income, வாங்கும் திறன் சமநிலை, பர்ச்சேஸ் பவர் பேரிட்டி, மனித வள மேம்பாட்டு குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். ஸோ இதெல்லாம் மேட்ச்.
ஸோ ஆகியவை பொருளாதார முன்னேற்றத்தின் முதன்மையான குறியீடுகளாகும். சரி, இப்போ இதில் உங்களுக்காக தெரியுமா, ஓர் ஆண்டில் நாட்டின் புவியியல் எல்லைக்குள், that is geographical boundary குறிப்பிட்ட காலத்திற்குள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகள், சர்வீஸ், மொத்த பண மதிப்பே மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆகும். மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது வந்து GDP, it is called GDP, gross domestic product. சரிங்களா? ஜிடிபி வேறு, என்என்பி வேறு. சரிங்களா? ரைட். ஸோ இந்த ஒரு ஃபார்ம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். நம்ம இதில் சொல்லலை, இந்த ஃபார்மில் இதில் சொல்லலை. பட் இதில் இதை தாண்டி இந்த நெட் நேஷனல் ப்ராடக்ட் தான் முக்கியமான விஷயம். ஏன்னா இதில் வந்து இப்போ வெளிநாட்டு கம்பெனி நம்ம ஊரில் இருக்கும், அவங்க என்ன பண்ணுவாங்க, டேக்ஸ் அவங்க அவங்களுடைய நாட்டில் போய் இது பண்ணுவாங்க, நமக்கும் கட்டுவாங்க, பட் கொஞ்சமாக இருக்கும். பட் பெரிய ஒரு இன்கம் வந்து அவங்க நாட்டுக்கு போகும். சரிங்களா? ஸோ அதனால் அதே மாதிரி சர்வீஸ்ன்னு இருக்குது. இப்போ அமெரிக்காவில் வேலை பார்க்குறவங்க சர்வீஸு, இப்போ இந்தியாவில் வேலை பார்க்குறவங்க கம்பெனிஸ் இருக்குது, சர்வீஸு. ஸோ மாறி மாறி அங்கேருந்து இங்கே இம்போர்ட் காசு வரும், இங்கேருந்து அங்கே வெளியே காசு போகும். இது மொத்தத்தையும் தாண்டி இதெல்லாம் கழிச்சது, கூட்டி கழிச்சது போக மிச்சம் வர்றதான் நிகர நாட்டு உற்பத்தி. That is what it is called net national product. இங்கே வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நெட் நேஷ்னல் ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி தான் நமக்கு நம்மளுடைய இன்கம் எவ்வளோ வருது, ஒரு ஆளுக்கு தனிநபர் இன்கம் எவ்வளோ வருது அப்படிங்கிறது தெரியும். சரிங்களா? ஸோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். Right, okay. நிகர நாட்டு உற்பத்தி. நிகர நாட்டு உற்பத்தி தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவாக கருதப்படுகிறது. இப்போ நான் என்ன சொன்னேன்? இப்போ ஏன் இந்த நிகர நாட்டு உற்பத்தி, that is net national product, ஏன் அப்படின்னா வெளிநாட்டில் கம்பெனி இருக்கும், நம்ம ஊரில் கம்பெனி இருக்கும், மாறி மாறி டேக்ஸையும் கொண்டு போய் திருப்பி கொடுப்பாங்க. அப்போ நம்ம ஊர்லேயே ப்ரொடியூஸ் ஆகும், ஆனால் வெளிநாட்டுக்காரங்களுடைய கம்பெனியாக இருக்கும், மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருக்கும். சரிங்களா? பன்னாட்டு நிறுவனங்கள் இருக்கும். ஆனால் பன்னாட்டு நிறுவனங்கள் இங்கே சில டேக்ஸை கட்டுன போக நிறைய சர்வீஸு டேக்ஸ் நிறைய விஷயம் அவங்க நாட்டில் போய் கட்டுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த நிகர லாபம் நஷ்டம் எல்லாம் கணக்கு பண்ணி வரையில நம்ம நாட்டுக்கு உண்மையிலே எவ்வளோ வரணுமோ அதுதான், அதை டிஃப்ரென்ஸ் பண்ணுறது தான் இந்த கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் GDP. சரிங்களா? அந்த நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தி நம்ம பேசணும், அந்த உள்நாட்டு உற்பத்திக்கு வந்து அதை மைனஸ் பண்ணுறது. ஸோ எனவே நிகர நாட்டு உற்பத்தியே தேசிய உற்பத்தி, நம்முடைய நேஷனல் ப்ராடக்ட் உண்மையான அளவு. இது நாட்டு வருமானம் என்று அழைக்கப்படுகிறது.
நல்லா புரிஞ்சுக்கணும். இது எது நாட்டு வருமானம் என்று அழைக்கப்படுகிறது? அப்போ ஜிடிபி இருக்கலாம், என்என்பி இருக்கலாம், பிபி ஏதாவது இருக்கலாம். ஆனால் உண்மையில் எதுனா நெட் நேஷனல் ப்ராடக்ட், நிகர நாட்டு உற்பத்தியே ஒரு நாட்டின் வருமானம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு மார்க்கு. சரியா? அடுத்து தனிநபர் வருமான உயர்வு எப்போதும் மொத்த உண்மையான உற்பத்தியின் உயர்வு என்று பொருள்படும். அப்படின்னு அர்த்தம், நீங்கள் மொத்த நெட் நேஷனல் ப்ராடக்ட் ஒரு நிகர நாட்டு உற்பத்தியை மக்கள் தொகையோட வகுத்தோம்னா என்ன கிடைக்குதோ அதுதான் ஒரு மனுஷனுடைய ஒரு பெர் கேபிட்டா இன்கம். அப்போ அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா அது நிகர நாட்டு உற்பத்தி, அதுதான் நெட் நேஷனல் ப்ராடக்ட். சரிங்களா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். எனவே நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனவே தனிநபர் வருமானமே நாட்டின் மேம்பாட்டை அளவிடும் சிறந்த குறியீடாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். அசர்ஷன் அண்ட் ரீசனிங் நம்ம வந்து படிப்போம், ஏ அண்ட் ஆர் அப்படிங்கிறது. இப்போ இந்த இடத்துல ரெண்டு நம்ம பார்க்க போகிறோம் ஏ அண்ட் ஆரில். இங்கே எனவே because அப்படின்னு வந்தால் இப்போ என்ன சொல்ல வரோம்? இப்போ இந்த கூற்று அப்படின்னு வரையில தனிநபர் வருமானமே நாட்டின் மேம்பாட்டை அளவிடும் சிறந்த குறியீடாகும் அப்படிங்கிறத நம்ம கூற்று சொல்கிறோம். காரணம் என்ன காரணம் இங்கே இருக்குது? தனிநபர் வருமானம் உயர்வு மொத்த, அதாவது உண்மையான உற்பத்தியின் உயர்வு என்பது வந்து தனிநபருடைய வருமானமே அப்படிங்கிறனால தான் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ அசர்ஷன் ரீசனிங்கில் அதே மாதிரி இன்னொரு இடத்துல இருந்து நாட்டின் மேம்பாட்டை அளவிடுவதற்கு வருமானம் மிக முக்கியமான காரணிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதிக வருமானம் கொண்ட நாடுகள் குறைந்த வருமானத்தை கொண்ட நாட்டை விட அதிக வளர்ச்சியாக கருதப்படுகிறது. எனவே நாட்டு வருமானமே பொருளாதார மேம்பாட்டின் குறியீடாக கருதப்படுகிறது. இப்போ இதுலேயும் ஒரு அசர்ஷன் ரீசனிங், இங்கே போட்ட அசர்ஷன் ரீசனிங். எனவே அப்போ நாட்டு வருமானமே பொருளாதார மேம்பாட்டின் குறியீடு ஆர் குறியீடாக கருதப்படுகிறது. ஸோ ரீசன் என்னென்னா, இந்த அதிக வருமானம் தான் நாட்டினுடைய வளர்ச்சி அடைந்ததாக இருக்கும். அப்போ நாட்டு வருமானம் ஒரு நாட்டினுடைய அமௌண்ட்டு, அந்த நெட் நேஷனல் ப்ராடக்ட் தான் உண்மையான வருமானம் என்பது அப்படிங்கிறது தான் ரீசன். ஸோ இது அசர்ஷன் ரீசன். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். இதுதான். அப்புறம் தனி தலா வருமானம் நாடின் வளர்ச்சியை ஒப்பிட மொத்த வருவாயை கணக்கிடுவது ஒரு பயனுள்ள நடவடிக்கையாக இருக்க முடியாது. ஏனன்னா இதை நம்ம பார்க்க போகிறது ஏன்னா ஒவ்வொரு நாடுகளையும் பல்வேறு விதமான மக்கள் தொகை காணப்படுகிறது. நாட்டின் மொத்த வருவாயை ஒப்பிட்டு சராசரி தனிநபர் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது என்று சொல்ல முடியாது. அப்போ ஒரு நாட்டில் உள்ள மக்களை விட வேறொரு நாட்டில் உள்ள மக்களிடையே அதிக வருமானம் உள்ளதா? Question mark. எனவே நாட்டின் தலா வருமானத்தை கணக்கிட நாட்டின் மொத்த வருமானத்தை நாட்டின் மொத்த மக்கள் வருவாயில் வகுக்க வேண்டும். ஸோ சராசரி வருவாயை தலா வருமானம் என்றும் அழைக்கிறோம். ஆவரேஜ் இன்கம் அதான் சராசரி வருவாய். ஸோ அனைத்து நாடுகளின் தனிநபர் வருமானத்தின் கணக்கீடுகள் சர்வதேச அளவில் ஒப்பிடுவதற்காக அமெரிக்க டாலரில் மட்டுமே கணக்கிடப்படுகிறது. அப்போ தனிநபர் வருமானம் உலக அளவில் எந்த நாட்டினுடைய அல்லது எந்த பைசாவில் வந்து எந்த மணி அப்படிங்கும்போது நம்ம இந்திய ரூபாயா, டாலரா, ஸ்டெர்லிங்கா, இல்லை வந்து யூரோப்பியன் யூனியனோட பைசாவா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ முக்கியமானது நம்முடைய பெர் காபிட்டா இன்கம் எல்லா இடத்திலும் சர்வதேச அளவில் அமெரிக்க டாலரில் மட்டும்தான் கணக்கிடப்படுகிறது. இது ஒரு மார்க். Okay, right. அடுத்த முக்கியமானது தலா வருமானம். உலக வங்கியின் அறிக்கையின்படி இப்போ 2017-18 இப்போ லேட்டஸ்ட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ 4 பகுதியாக பிரிக்கிறாங்க. குறைந்த வருவாய், that is low income. Then இது வந்து அது வந்து லோயஸ்ட்டு, இது அதுக்கடுத்து. Then it's like இது லோயர் மிடில் இன்கம், இது higher middle income, and this is a higher income. 4 பகுதியாக பிரிக்கிறாங்க. $1005 கீழே இருந்தால் இது வந்து ஏழை நாடு. இந்த 1006 3695 இது இந்தியா வந்து இந்த இடத்துல வருது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் உயர்ந்த நடுத்தர வருவாய் 3956லேருந்து 12,235, அண்டு உயர்ந்த வருவாய் மோர் தென் $12,235 மேலே. ஸோ இதுதான், இது ஒரு கணக்கு நமக்கு தெரியணும். ஆனால் இது வருஷம் வருஷம் மாறிட்டே இருக்கும். இது வந்து நம்ம புக்கில் இருக்குது இந்த கணக்கு, பட் லேட்டஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ரைட்டா? Right, okay. இதில் வந்து இன்னும் ஒரு கான்செப்ட் பார்த்துருவோம். That is வாங்கும் திறன் சமநிலை. That is நம்ம பார்த்த ஏற்கனவே வாங்கும் திறன் சமநிலைங்க பார்த்துருக்கோம். பர்ச்சேஸ் பவர் பேரிட்டி. வாங்கும் திறன் சமநிலை என்பது ஒரு நாட்டினுடைய நாணயங்களின் எண்ணிக்கைக்கு இணையாக ஒரு சந்தையில் அமெரிக்க டாலரில் வாங்குவதற்கு ஏற்றவாறு உள்நாட்டு சந்தையில் தேவையான பொருட்களை வாங்குவதற்கு தேவைப்படுகிறது. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஊரில் ஒரு காஃபி விற்கிது. அப்போ நம்ம ஊரில் ஒரு காஃபி வந்து நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு குடிக்க முடியாது, 20 ரூபாய்க்கு குடிக்க முடியும். ஈவன் 5 ஸ்டார் ஹோட்டலில் போனீங்கன்னா கூட 150 ரூபா 200 ரூபான்னா கூட இது டாலர் கணக்கில் 2-2.5 டாலர் முடிஞ்சிடும். ஆனால் அதே அளவுக்கு அமெரிக்காவில் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஆவரேஜாக $1க்கோ $2க்கு காஃபி கிடைக்குது. அது ஜப்பானில் எவ்வளோ கிடைக்குது, அது சைனாவில் எவ்வளோ கிடைக்குது. அப்போ ஒரு பொருளை அந்தந்த நாட்டினுடைய மணியை வச்சு எப்படி வாங்க முடியும், அதுதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இந்தியாவில் ஒரு விஷயம், இப்போ வந்து ஒரு $10க்கு வாங்குகிற ஒரு பொருளை நம்ம ஊரில் ஒரு 1000 ரூபாய் கூட, 1000 ரூபாலாம் வராது, எவ்வளோ வரும்? ஒரு 200 ரூபா வரும். அப்போ 200 ரூபா என்னன்னு அர்த்தம்? 2-2.5 டாலரு. இதுதான் பர்ச்சேஸ் பவர் பேரிட்டி. ரொம்ப சிம்பிளான விஷயம். அப்போ வாங்கும் திறன் சமன்பாட்டின் நுட்பம் என்பது இரு நாடுகளின் இரண்டு நாணயங்களுக்கிடையே பரிமாற்றம், அந்தந்த நாடுகளில் உள்ள இரண்டு நாணயங்களின் துல்லியமான வாங்கும் திறனை வெளிப்படுத்த தேவை என்பதை மதிப்பிடுவதற்கு உதவுகிறது. இப்போ நான் சொன்னதுதான். சமீபத்தில் வாங்கும் திறன் சமநிலை அடிப்படையில் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. பர்ச்சேஸ் பவர் பேரிட்டியை பொறுத்தளவுக்கு தேர்ட் எக்கனாமிக் பவர், மூன்றாவது பொருளாதார நாடாக இருக்கிறது. முதல் இடத்துல சீனா இருக்குது, ரெண்டாவது இடத்தில் அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் that is USA இருக்குது. ஃபஸ்ட்டு சைனா, ரெண்டாவது சீனா, மூன்றாவது இடத்தில் நம்ம இந்தியா இருக்குது. சரியா? ஸோ இந்த இதை நம்ம இந்த இடத்துல முடிச்சுக்குவோம். நம்ம இதை மாதிரி பார்க்குறது அப்போ ஒவ்வொரு வரியை எப்படி பார்க்கணும் படிக்கணுங்கிறத பார்ப்போம். நம்ம இங்கிலீஷ் மீடியமும் முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். சில கேள்விகள், சில சப்ஜெக்ட்டு, நிறைய கொஸ்டின்ஸு, டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸு லிஸ்ட்டு வர்றது மாதிரியும் நம்ம சில சப்ஜெக்டை மீண்டும் அப்பப்போ நம்ம வந்து பார்ப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.